முருகப்பெருமானின் தகப்பன் சுவாமி ரகசியம். ஒரு முறை படைப்பு கடவுளான பிரம்மதேவர் கைலாயம் சென்றபோது முருகப்பெருமானை வணங்கத் தவறினார். இதனால் கோபமடைந்த முருகன் பிரம்மனை அழைத்து படைப்பின் அடிப்படை மந்திரமான ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று கேட்டார். பிரம்மாவால் சரியான பொருள் சொல்ல முடியவில்லை. இதனால் முருகப்பெருமான் பிரம்மனின் தலையில் குட்டி அவரை சிறையில் அடைத்தார். படைப்புத் தொழிலையும் தாமே மேற்கொண்டார். சிவபெருமான் முருகனிடம் ஓம் என்ற மந்திரத்தின் பொருளை தனக்கும் உபதேசிக்க வேண்டும் என்று கேட்டார். முருகப்பெருமான் அதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் குருவானவர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க சீடனானவர் பணிவுடன் நின்றே உபதேசம் கேட்க வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்தார். அதன்படி தந்தை சிவபெருமான் பணிந்த சீடனாக நிற்க மகன் முருகன் சுவாமி மலையில் உள்ள ஒரு சிறு குன்றின் மீது குருவாக அமர்ந்து உபதேசம் செய்தார். இவ்வாறு மகன் தந்தைக்கு உபதேசம் செய்ததால் முருகனுக்கு தகப்பன் சுவாமி என்ற சிறப்பு பெயரும் ஏற்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.